திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்று நடைபெற இருக்கிற மாநாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை வேட்பாளர் அண்ணனிடம் நிதி வழங்கப்படுகிறது. மாநாட்டை நாங்களே முன்னின்று நடத்துவதால் அந்த நிதியை நாங்களே பெற்றுக் கொள்கிறோம்.
ஜிஎஸ்டி மாதிரி இருக்கு, வரியை போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி இல்ல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்று நடைபெற இருக்கிற மாநாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை வேட்பாளர் அண்ணனிடம் நிதி வழங்கப்படுகிறது. மாநாட்டை நாங்களே முன்னின்று நடத்துவதால் அந்த நிதியை நாங்களே பெற்றுக் கொள்கிறோம்.
அதான் அதான் ஜிஎஸ்டி மாதிரி இருக்கு, வரியை போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி இல்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நன்றி.
திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்று நடைபெற இருக்கிற மாநாட்டிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை வேட்பாளர் அண்ணனிடம் நிதி வழங்கப்படுகிறது. மாநாட்டை நாங்களே முன்னின்று நடத்துவதால் அந்த நிதியை நாங்களே பெற்றுக் கொள்கிறோம்.
அதான் அதான் ஜிஎஸ்டி மாதிரி இருக்கு, வரியை போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி இல்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.